Happy birthday to you. Happy birthday to you. Birthday to you. To Jesus. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Jesus. Happy birthday.
ஆலயத்திற்கு இயேசு பிறப்பு திருப்பலிக்காக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த இயேசு பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 11:40க்கு தொடங்கின திருப்பலி நிகழ்வுகள் இப்போ 2:10 ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே லியோனியை பேச கூப்பிட்டுருக்காரு ஃபாதர் அப்படின்ட்டு எல்லாரும் அப்படியே தூக்க கலக்கத்தோட அப்படியே உட்காந்துருக்கீங்க. உண்மையிலே இங்கே வந்து நான் பார்த்த 2-3 அதிசயமான நிகழ்வுகள். ஒன்று, ஒரு கிறிஸ்துமஸ் திருப்பலி அப்படின்னு சொன்னோன்னே திருப்பலியினுடைய வாசகத்தோட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இங்குதான் உலகத்தில் நடக்கக்கூடிய அந்த துயரமான நிகழ்வுகளை எல்லாம் ஃபாதர் ஒன்றொன்றாய் எடுத்து நம்மை சுற்றி நடக்கின்ற அந்த துயர நிகழ்வுகளில் நாமும் பங்கேற்க வேண்டும் என்ற அந்த உலகளாவிய பார்வை இந்த ஆலயத்தில் தான் நான் முதன் முதலில் பார்த்தேன். அப்படிப்பட்ட ஒரு பார்வையை நமக்கு வழங்கிய ஃபாதர் அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றி. காரணம், முதல் நிகழ்ச்சி எதை காட்டினாங்கன்னா, இது ரஷ்யா உக்ரைன் போர், அதுக்கடுத்து பாலஸ்தீனம் போர், அப்புறம் சிரியா, அதுக்கப்புறம் அப்படியே நம்ம இந்தியாவுக்கு வந்து நம்ம மணிப்பூரில் நடந்த அந்த கலவரம், அதுக்கப்புறம் அப்படியே தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் வயநாட்டுக்கு வந்து அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கு வரைக்கும் உலகளாவிய நிகழ்வுகளிலிருந்து நம்ம தமிழ்நாடு வரைக்கும் நம்முடைய பார்வையை கொண்டு போகணும்னு அந்த எண்ணத்தை கொடுத்தாரு. அதுக்கு அடுத்து உங்களுக்கெல்லாம் என்ன மனசில் தோன்றிருக்கும்னா, தமிழ்நாடு வரைக்கும் ஃபாதர் வந்தார், நம்ம வீட்டில் ரஷ்யா உக்ரைன் போகிற கூட கடுமையான போர்லாம் நடந்துட்டு இருக்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் 15 நாள் 20 நாள் எவ்வளவோ மன வருத்தங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அதையும் சேர்த்து சொல்லாமல் ஏன் விட்டுட்டார் அப்படின்னு சொன்னால் அதை நீங்களே தான் முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லை, பிரசங்கம் வச்சதுக்கு பிற்பாடு இப்படி கொஸ்டின் கேட்ட ஒரே ஃபாதர் எனக்கு தெரிஞ்ச ஃபாதர் மைக்கேல் தான். கொஸ்டின் பிரசங்கம் வச்சுட்டு நான் என்னென்ன 3 பாயிண்ட் சொன்னேன் அப்படின்னு கேட்டாங்க.
அதுக்கு பதில் சொன்ன ஒரே மக்கள் நம்ம தாமஸ் மவுண்ட்ல இப்போ வந்த மக்கள் தான். ஒவ்வொருத்தரும் அப்படி இப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்து யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்கன்னு விட்டுருவாங்க. ஃபாதர் சொன்ன அந்த 3 பாயிண்ட்டுக்கும் அருமையான பதில் சொன்ன இந்த இறை மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த கிறிஸ்துமஸ் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபாதருடைய அந்த கனவு திட்டமான இந்த இந்திய திருத்தலமாக இருக்கக்கூடிய இந்த தோமையார் மலை விரைவில் நம் அருள் தந்தையினுடைய ஆசியுடன் இது பசிலிக்கா அந்த ஸ்டேட்டஸை ஃபாதர் ரெக்டராக இருக்கிற அந்த காலத்திலேயே நமது திருத்தந்தை அவர்கள் இதை பசிலிக்கா அந்தஸ்துக்கு உயர்த்துவார்கள். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. அது 2025ஆம் ஆண்டு அந்த நல்ல நாள் உற்பத்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாஸ்ல ஒரே ஒரு சின்ன குறை இருந்தது. அது என்னன்னா, சைலண்ட் நைட் பாட்டு பாடணும்னு ஃபாதர் அந்த குழந்தை இயேசுவை காமிச்சோன்ன நம்ம அருமையான இசைக்குழுவினர் அந்த பாடின ஒரே ஒரு பிரதர், உங்க பேர் என்ன பிரதர்? ஜேம்ஸ். அவருக்கு எல்லாரும் தயவுசெய்து ஒரு கைத்தட்டி கொடுங்க. ஒரு மாசம் முழுவதும் ஜேம்ஸே பாடி முடிச்சார். அதே மாதிரி அந்த சைலண்ட் நைட் பாடாதனால அந்த குறையை தீர்த்து வைக்கிறதுக்கு அந்த சைலண்ட் நைட்டுங்கிற 4 வரிகளை உங்க முன்னாடி பாடி இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடணும்னு நான் ஆசைப்படுறேன். D minor.
Silent night, holy night, all is calm, all is bright, holy infant, so mother and child, holy angels sing hallelujah. Sleep in heavenly peace. Sleep in heavenly peace. Silent night, holy night,
அனைவருக்கும் என் மனம் நிறைந்த கிறிஸ்துமஸ் பெருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களிலும் உங்கள் உள்ளங்களிலும் ஆண்டவன் இயேசு பிறந்து உங்களுக்கு நிறைந்த சமாதானத்தையும் நல்ல உங்கள் உள்ள இல்லங்களில் நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டை மலர வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் முன்னால் தோன்றுவதற்கு வாய்ப்பு கொடுத்த ஃபாதர் ரெக்டர், டெப்டி ரெக்டர், அருள் தந்தை, இங்கே வந்திருக்கிற எல்லா சாண்டா கிளாஸ்லாம் பாருங்களேன், அவங்க நேரம் நல்லா தூங்கி நடுச்சாமத்தில் இருக்கவன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாரு இந்த தாத்தாக்கெல்லாம். எல்லா தாத்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த கிறிஸ்துமஸ் பெருநாள் வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.